வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. today result பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு. எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து அற்புதமான வெற்றியை பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சுருப்பீங்க, ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வெற்றி. பெண்டிங் டார்கெட்டில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் நமக்கு அஞ்சாம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சி போர்டில் அஞ்சாம் நம்பர் சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒரு வேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நேற்று பாருங்கள், பெண்டிங் நம்பரில் சி போர்டில் ஏழாம் நம்பர் நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம தட்டி தூக்கணும். நேற்று போய் பாருங்கள், நம்ம வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பெண்டிங் டார்கெட்டில் ஏழாம் நம்பர் நம்ம சொல்லி வச்சு நம்ம அடித்து தூக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வின் பண்ணிக்கிறோம். ஸோ இதனால தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வின்னிங் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பரில் நம்ம டார்கெட் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு இன்றைக்கி result வச்சுருந்தாங்க. அதில் சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் நான் டார்கெட் பண்ணியிருந்தேன். அஞ்சாம் நம்பர் பதினஞ்சு நாளாக ஓப்பன் ஆக இருந்துச்சு. இன்றைக்கி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு அஞ்சாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ண மாதிரி நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து ஒரு வேளை நீங்கள் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி numbers கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தஞ்சு result. நம்ம அஞ்சாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணிக்கிறோம். ஐம்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சுன்னு மே மேட்ச் பண்ணிக்கிறோம். நம்ம ஏழாம் நம்பர் மேட்ச் பண்ணல, அதனால் நமக்கு செட் ஆகலை. மை டார்கெட்டில் கூட பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு, நம்ம கொடுத்தது நாற்பத்தி அஞ்சு, அதுவும் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா ஆல் board கொடுத்துருந்தோம். இந்த ஃபார்முலா ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் அதோட பவர் சைபரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக பவர் கேம் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஏதாவது ஒரு நம்பர் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ரெண்டு நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது. எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு result. இதில் வந்து அஞ்சாம் நம்பரையும் சைபரையும் ஆல் போர்டில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதில் அஞ்சாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதில் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொன்னோம். ஆனால் வந்து பிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு போயிடுச்சு. எழுநூற்றி எழுபத்தஞ்சு result.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எழுபத்தஞ்சு வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருக்குறோம், தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்குறோம், முப்பத்தி அஞ்சு கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு. இன்றைக்கி வந்து பிசி வந்து நமக்கு அன்மேட்சிங் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ரெண்டு ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த நேரத்தில் எத்தனை வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து போஸ்ட் போட்டால் கூட வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இடையில இடையில ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையும் புரியாது வாலும் புரியாது. கடைசியில் நம்ம என்ன சொல்கிறோங்கிறதே புரியாமல் உங்களுக்கு வந்து குழப்பமாயிடும். ஸோ அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தொம்பது நாள், மூணு வந்து நாற்பது நாள், நாலு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாட்கள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி மிஸ் ஆனால் மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தி ஏழு நாள், சைபர் வந்து இருபத்தஞ்சு நாள், நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து ஐம்பத்தோரு நாள், ரெண்டு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது. இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் வந்து நாலாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணுறோம். இதில் கவனித்து பார்க்கணும் அப்படின்னா நான் தொடர்ந்து வந்து அந்த மூணு நாள் வந்து பார்த்தோன்னா இந்த நாலாம் நம்பர் தான் நான் கொடுத்துட்ருக்கிறேன். ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே எல்லா நாளுமே நாலாம் நம்பர் நான் மேட்ச் பண்ணுறேன். ஏன்னா பேட்டர்ன் பிரகாரம் ஒரு நாலாம் நம்பர் இறங்கணும் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பு. கண்டிப்பாக இறங்கி ஆகணும். ஆனால் அது மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு வேளை நாளைக்கு கூட வரலாம். அதனால் இன்றைக்கி நாலாம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இந்த பெண்டிங் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி எட்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஒம்பது, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிற ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அப்படின்னு ஒரு நாலு செட்டு கொடுத்துருக்கிறேன். இந்த நாலு செட்லேருந்து ஒரு செட்டோ அல்லது ரெண்டு செட்டோ வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அதோட பவர் ஒம்பதாம் நம்பர் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி பவர் கேம் தான் ஆல் போர்டில் நான் கொடுக்குறேன். ஏன்னா நாலு அதோட பவர் ஒன்பது, இப்படி வேணால் இந்த ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரும் கண்டிப்பாக. ஏன்னா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. எனக்கு நாலாம் நம்பரும் வருது, ஒம்பதாம் நம்பர் வருது. நம்ம ஃபார்முலாவில் எப்படி எடுத்தாலும் ரெண்டும் தொடர்ந்து அதிகப்படியான கணக்கில் வரதுனால நான் இந்த ரெண்டு நம்பருமே நான் கொடுக்குறேன். நாலாம் நம்பரையும் ஒம்பதாம் நம்பரையும் கொடுக்குறேன். இதில் வந்து எது வேணாலும் வரலாம். அதனால் வந்து ரெண்டில் எது வரும் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா ஏன்னா நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா மூணு போர்ட்லேயுமே ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதனால் அதையும் சொல்ல முடியாது. அப்படி இல்லைன்னா நான் ஒம்பதாம் நம்பர் கூட எடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது எடுத்துக்கிறேன். இது வந்து என்னோடய guessing மட்டுமே. இது உங்கள் கணக்கில் வருதான்னு முதல்ல பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இது லிமிட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. இதே மாதிரி உங்களுக்கும் நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்னன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் மேட்ச் ஆகுது, ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி மேட்சாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பருமே வரலாம் அல்லது ஒரு நம்பராக வரலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு தொட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் பிசி பெஸ்ட் போர்டிலே துணிஞ்சு கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா இந்த ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. அதனால் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துடலாம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி இருபத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, இரநூத்தி எண்பத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தொம்போது, இரநூத்தி முப்பத்தி ஒம்பது, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி அறுபத்தி நாலு கொடுத்துருக்குறோம். இந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி என்னோடய ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டு எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.